அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் யானை சிலைகள் வைத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும்? தொழில் வளம் செல்வம் அதிகரிக்குமா? எந்த திசையில் வைக்கலாம்? பெட்ரூம்ல வைக்கலாமா? சமையல் ரூம்ல எந்த திசையில் வைக்கலாம்? பூஜை அறையில் வைக்கலாமா? மண்ணாலான அல்லது மரக்கட்டையிலான அல்லது பிளாஸ்டிக் பொருளான உருவான சிலைகள் வைக்கலாமா? அப்படி யானை சிலைகள் வைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? இது கந்திஷ்டியை தடுக்குமா? இது போல பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல நாம இது வரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷனா வந்துடும். யானை சிலை. யானை என்பது நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு உயிரினம். காமதேனு எந்த அளவுக்கு புனிதமாக கருதப்படுறோமோ அந்த அளவுக்கு யானையும் நமக்கு மிக புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம். விநாயக பெருமானின் தலை யானையுடைய தலையாக கருதப்படுவதால் யானையை நாம் விநாயக பெருமானாகவே கருதுறோம். மேலும் யானையானது மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுது. மேலும் யானையானது இந்திரனின் வாகனமாகவும் குரு பகவானின் வாகனமாகவும் கருதப்படுவதால் நமக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களும் இந்த யானையின் மூலம் நமக்கு கிடைக்கும் என்பது இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இந்த யானையை எந்த உலோகத்தில் எப்படி வாங்கி வீட்டுல வைக்கலாம் அப்படின்னா, யானையை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்ல தயவு செஞ்சு வாங்கக்கூடாது. மேலும் யானையை உலோகத்தில் வாங்க வேண்டும். அந்த உலோகம் குறிப்பாக வெண்கலமாக இருக்கலாம், அல்லது வெள்ளி தங்கம் இது போல இருக்கலாம், அல்லது மரத்தினாலான யானையை வாங்கி வைக்கலாம். மேலும் கல்லாலான யானையும் வாங்கி வைக்கலாம். குறிப்பாக பிளாஸ்டிக்கிலான யானையை வாங்கி வைக்க கூடாது. யானை எந்த அமைப்பில் இருந்தால் நமக்கு மிகவும் யோகம் தரும் அப்படின்னா, யானை நின்றபடி இருந்தாலோ இல்லை நடந்து போவது போல் இருந்தாலோ நம்மை ஆசீர்வாதம் செய்வது போல தும்பிக்கையை தூக்கி நின்றபடி அமைப்புள்ள யானை சிலைகளையோ வாங்கி வைத்தால் மிகவும் நல்லது. ஆனால் படுத்துக் கொண்டிருப்பது போலவோ அமர்ந்து கொண்டு இருப்பது போலவோ கோபமாகவும் உக்கிரமாகவும் இருப்பது போலவோ யானை சிலைகளையோ படங்களையோ வீட்டில் வைப்பது உகந்தது அல்ல. மேலும் இந்த யானை சிலைகள் பல்வேறு நிறங்களில் கிடைக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சில நிறங்களின் மூலம் அந்த யானையின் சிலைகள் நமக்கு பல்வேறு விதமான சக்திகளையும் நற்பலன்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. கருமை நிறத்தில் நீங்க சிலைகளையோ அல்லது படங்களையோ யானையில் வாங்கி வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய யானை சிலைகள், யானை படங்கள் வீட்டில் துர்சக்திகள் வராமல் தடுக்கும், வீட்டுக்கு ஒரு கவசமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கந்திஷ்டி வராம தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்மறையான விஷயங்களை தடுக்கும். ஒரு இடத்துல எதிர்மறையான விஷயங்கள் அகற்றப்பட்டு விட்டது அப்படின்னா நேர்மறையான விஷயங்கள் அங்க வர ஆரம்பிக்கும். நேர்மறையான விஷயங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல விஷயங்கள் அதிகரிக்க அதிகரிக்க சந்தோஷம், நிம்மதி, அமைதி, செல்வ வளம் அதிகரிக்கும். இது இயல்பு. வெள்ளை நிறத்தில் யானையை வாங்கி நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா செல்வ வளம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும், தனம் தானியம் அதிகரிக்கும், மகாலட்சுமியின் அம்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வண்டி வாகன யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பச்சை நிறத்தில் நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா மங்களகரமான நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறும், திருமண தடைகள் நீங்கும், சொந்த வீடு வாங்குவதற்கான அமைப்பு யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கருங்காலி மரம் இது ரொம்பவும் அற்புதமான சக்தி படைத்த மரமாக கருதப்படுது. இந்த கருங்காலி மரத்தினால் ஆன யானையை வாங்கி வைக்கும் போது அதீதமான ஆகர்ஷண சக்தி நமக்கு கிடைக்கும். நாம் நினைத்ததை நாம் எண்ணியதை நிறைவேறுவதற்கு பிரபஞ்சத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வழியாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. யானை சிலையை இது போல அமைப்பிலையும் எந்த மாதிரி உலோகத்திலும் எப்படி வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீட்டுல எங்கெங்க எந்தெந்த திசையில வைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதலில் வீட்டில் பூஜை அறையில் எப்படி வைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் உலோகங்களிலோ அல்லது கல்லிலோ அல்லது மரத்திலோ நீங்க வைக்கலாம். குறிப்பாக வடக்கு திசையை நோக்கி நீங்க வைக்க வேண்டும். ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்க வைக்க வேண்டும். பூஜை அறையில் வச்சிருக்குமே சார், தினமும் பூஜை பண்ணணுமா அப்படின்னா அப்படி இல்லை, நீங்க பூ வைத்து வழிபட்டாலே இது போதுமானது. வடக்கு திசை இல்லை அப்படின்னா வடகிழக்கு திசையிலும் நீங்க வைக்கலாம். ஒரு சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சமையல் அறையிலேயே பூஜை அறை வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது கேஸ் ஸ்டவ் இல்லைன்னா கேஸ் சிலிண்டர் இந்த அருகில் வந்து இந்த யானை சிலை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. மேலும் இந்த பூஜை அறையில் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி உலோகத்தில் வாங்கி நீங்க யானை சிலை வச்சிருந்தீங்க அப்படின்னா மிகவும் மிகவும் சக்தி அப்படின்னு சொல்றாங்க. பூஜை அறையில் இது போல விஷயம் நீங்க கவனமா பாத்துக்கணும். மேலும் பாத்ரூம், டாய்லெட் இது போல இடங்களில் யானை சிலைகளையோ யானை படங்களையோ நீங்க வைக்க கூடாது. அடுத்து ஹால், வரவேற்பு அறை. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தெற்கு திசையை தவிர்த்து நீங்க வேற எந்த திசையில வேணாலும் யானை சிலை வைக்கலாம். அந்த திசையை நோக்கி இந்த யானை சிலைகள் பார்க்க வேண்டும். பூஜை அறையாக இருந்தாலும் சரி வடக்கை நோக்கி பார்க்க வேண்டும் அல்லது வடகிழக்கு நோக்கி பார்க்க வேண்டும். ஹாலாக இருந்துச்சுன்னா தெற்கு திசை நோக்கி பார்க்காமல் வடக்கு திசை நோக்கி, கிழக்கு திசை நோக்கி, மேற்கு திசை நோக்கி பார்க்க வேண்டும். ஹால்ல இந்த யானை சிலை வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை கவனமா நீங்க தெரிஞ்சுக்கணும். வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை நோக்கி பார்க்கணும். குறிப்பாக ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். தலைவாசல் கதவை திறந்தவுடன் நீங்க அந்த யானை முகத்தை, யானை சிலையை பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் மிகவும் நல்லது, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஒரு அமைப்பில் இருக்கிற மாதிரி இந்த யானை சிலையை நீங்கள் வீட்டில் வைக்க வேண்டும். சிலையோ பெயிண்டிங்கோ போட்டோவோ நீங்க வைக்கலாம். பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கணும். அது போல இரட்டை யானைகளை நீங்க வைக்க வேண்டும். மேலும் குழந்தைகள் இருக்கும் அறையில் தாயும் குட்டி யானையும் இருக்கிற மாதிரி நீங்க யானை சிலைகளையும் படங்களையும் நீங்க வைக்க வேண்டும். அல்லது கூட்டமா இருக்கக்கூடிய யானை சிலைகளையும் யானை படங்களையும் நீங்க வைக்கலாம். குழந்தைகள் படிக்கும் அறையில் வந்து பாத்தீங்கன்னா குட்டி யானை மட்டும் நீங்க வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. துரு துருன்னு ஆக்டிவா அந்த குழந்தைங்க படிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
பணம் இருக்கக்கூடிய லாக்கர், பீரோ, தொழில் செய்யும் இடங்களில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட யானை சிலைகளை வைக்கலாம். கூட்டமான யானை சிலைகளையும் நீங்க போட்டோவாக மாற்றலாம். இதுவும் நல்ல திசையை, இது ஒரு நல்ல பலனை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கும். வடக்கு திசையில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் இடங்களை நீங்கள் வச்சீங்க அப்படின்னா மிகவும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யானை சிலைகள் வந்து வைப்பது என்பது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்துல இந்த யானைக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருவோம் அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். இந்த யானை சிலைகள் வீட்டில் வைப்பது மூலம் பல அற்புதமான நிகழ்வுகளும் முன்னேற்றங்களும் அதிசயங்களும் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.